முளைக்கீரையில் நீர்ச்சத்து, நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், மாவுச்சத்து, இரும்புச்சத்து, தாமிரச்சத்துக்கள் உள்ளன. முளைக்கீரையில் 80% நீர்ச்சத்து உள்ளது. முளைக்கீரை, ஒரு துண்டு அதிமதுரம், மஞ்சள் 3 டீஸ்பூன் மூன்றையும் சேர்த்து கஷாயமாக சாப்பிட்டால் எப்படிப்பட்ட இருமலும் குணமாகும். முளைக்கீரையுடன் சிறிது புளிச்சக்கீரை, மஞ்சள், மிளகு, உப்பு சேர்த்து அவித்து சாப்பிட்டால் ருசியின்மை குறைபாடு நீங்கும். முளைக்கீரையுடன் மிளகு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து கொதிக்க வைத்து சாப்பிட பசியின்மை கோளாறு நீங்கி நல்ல பசி உண்டாகும். சீரகத்தை நெய்யில் வறுத்து முளைக்கீரையுடன் சேர்த்து மிளகாய் வற்றலை கிள்ளி போட்டு தண்ணீர் விட்டு அவித்து பின்பு அந்த நீரை வடிகட்டி சாதத்தோடு கலந்து சாப்பிட்டால் அனைத்து வகையான காய்ச்சலும் நீங்கும். முளைக்கீரை சாற்றில் உளுந்தினை ஊற வைத்து அரைத்து சாப்பிட நீர்க்கடுப்பு மறையும். முளைக்கீரையுடன் சிறுபருப்பு சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் குடல் புண்கள் நீங்கும். முளைக்கீரை சாற்றில் சீரகத்தை ஊற வைத்து உலர்த்தி பொடித்து சாப்பிட்டால் பித்த நோய்கள், மயக்கம், இரத்த அழுத்தம் குணமாகும். முளைக்கீரை, துத்திக்கீரை இரண்டையும் சம அளவு எடுத்து சிறுபருப்பு சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் உள்மூலம், இரத்த மூலம், பௌத்திரக்கட்டி போன்றவை குணமாகும். முளைக்கீரை சாற்றில் முந்திரி பருப்பு, மஞ்சள் சேர்த்து அரைத்து முகத்தில் தடவி வர முகப்பரு, தேமல் மறைந்து முகம் பொலிவாகும். முளைக்கீரை வயிற்றுப் புண்களை ஆற்றும், கண் பார்வையை கூர்மையாக்கும். வளரும் குழந்தைகளுக்கு முளைக்கீரையை உணவில் சேர்த்து கொடுத்து வர உடல் பலமடையும், உடல் நல்ல வளர்ச்சி அடையும். முளைக்கீரை இரத்தத்தை சுத்தம் செய்கிறது, மூளை வளர்ச்சிக்கு உதவுகிறது. 40 நாட்களுக்கு முளைக்கீரையை குழந்தைகளுக்கு கொடுத்து வர அவர்கள் நல்ல உயரமாக வளருவார்கள். முளைக்கீரையை சாப்பிட்டு வர சொறி, சிரங்கு போன்ற தோல் நோய்கள் மறையும். வெப்பச்சுரத்தை தணிக்கும். காச நோயால் ஏற்படும் காய்ச்சலை நீக்கும். முளைக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான வைட்டமின்களும் தாது பொருட்களும் உடலுக்கு போதிய அளவில் கிடைக்கும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.